Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா மாத பலன். இந்த குரோதி வருடம் பிறந்து இந்த தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மாத பலன்ல இப்ப நம்ம பார்க்க போறது வைகாசி மாத பலன். இந்த வைகாசி மாதத்துல என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் வருது, சுபமான ஒரு நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு என்னென்ன நல்ல நாட்கள் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்த்துருவோம். இதுலயும் 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலன்கள் நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, எந்தெந்த ராசிகள் வந்து உயர்வை சந்திக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாதத்துல உள்ள சுப முகூர்த்த தினங்கள், சுப முகூர்த்த தினங்கள்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாசம் 20ஆம் தேதி, 27ஆம் தேதி, 28ஆம் தேதி, 30ஆம் தேதி. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆங்கிலத்துல நம்ம சொல்றோம் அப்படின்னா 2/6/24, 9/6/24, 10/6/24, இதுலயும் 12/6/24. இந்த 4 நாட்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுபமான ஒரு முகூர்த்த நாட்கள். ஒரு நல்ல காரியங்கள் ஏதேனும் பண்றோம் அப்படின்னா இந்த சுபமான முகூர்த்த தினத்தை வச்சுதான் முன்னிறுத்தலாம். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வளர்புறை முகூர்த்தங்களும் வருது. இதுல அந்த மாதிரி முகூர்த்தங்கள் வரும்போது அது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இதுலயும் வந்து அக்னி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வைகாசி மாசத்துல அக்னி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாசம் 21ஆம் தேதியே ஆரம்பிச்சது. அதாவது 4/5/2024 ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 27 நாட்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது தொடர்ச்சியா இருக்கு. இந்த 27 நாட்கள்ல வந்து வைகாசி மாசம் 18ஆம் தேதி வரைக்கும், 18, அதாவது 31/5/2024 வரைக்கும் இந்த கத்திரி வெயில் நம்ம சொல்றோம்ல, அந்த கத்திரி வெயிலினுடைய தாக்கம், வெயிலினுடைய தாக்கம் நார்மலா இருக்கும். அதை விட கொஞ்சம் தாக்கங்கள் அதிகமா இருக்கிறத கத்திரி வெயிலினுடைய தாக்கம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 27 நாட்கள் இருக்கு. 27 நாட்களும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதை கவனத்தோட இருக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி விசாகம். இந்த வைகாசி மாசத்துல ஒவ்வொரு மாசத்துலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆவணி அவட்டம், இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா எல்லாமே பாருங்க பௌர்ணமி நாளை முன்னிட்டு தான் அதுவே எல்லாமே வரும். இந்த சுபகாரியங்கள் அனைத்துமே இந்த பௌர்ணமிங்கிறது தேவர்களுக்கு உகந்த நாள். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு இந்த வைகாசி விசாகம், வைகாசி மாதம் 22ஆம் தேதி வைகாசி விசாகம் வருது. அதுல எந்த சுபகாரியங்கள் செய்யணும்னு நீங்க நினைச்சாலும் அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரும் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாத பலனாகப்பட்டது இந்த 12 ராசிகளுக்குமே மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொருத்தருக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கடக ராசி அன்பர்களே, இந்த கடக ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த காலபுருஷனின் தத்துவப்படி 4வது ராசி.
அதை தாய் கிரகம்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது கடகராசியை பொறுத்தளவுக்கு இதுல வந்து அதனுடைய ராசிநாதன் சந்திரன். சந்திரன் அப்படின்னா தாய், சூரியன் அப்படின்னா அப்பா. இது வந்து இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில கிரகங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பட்டம் இல்லையா? இந்த தாய் கிரகமாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பல பல ஒரு நன்மைகளை தரக்கூடிய ஒரு கிரகம் இந்த சந்திரன். இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனையோ நட்சத்திரங்கள் உண்டு. இந்த நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த புற ஊதா கதிர்கள், அதில் வந்து கதிர்வீச்சுக்கள் எல்லாமே வந்து நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டைரக்டா வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுக்களை தனக்குள்ள உள்வாங்கி இந்த பூமிக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சந்திரனுக்கு உண்டு. அப்போ வந்து ஒரு எவ்வளவு பெரிய விஷயம் அது. அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுதான் நமக்கு தாய் கிரகம் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு காரணமும் கூட. இந்த சந்திரனாகப்பட்டவர் உங்க 2.5 நாள் அவருடைய கணக்கு, 2.25 நாள், 2.5 நாள் அந்த ஒரு ரேஞ்சுக்குள்ள இது வந்து 2.5 நாள் கணக்கு, ஒரு தோராயமான கணக்கு தான், புள்ளி விவரமா சொல்லலை. இந்த கணக்குல வந்து 2.5 நாள் சுத்தி ஒரு மாசத்துல இந்த 12 கட்டங்களையும் சுத்தி வந்துருவார். ஒரு ராசியில 3 நட்சத்திரங்கள், மொத்தம் 27 நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரங்களையும் சந்திச்சு ஒரு மாசத்துல அவருடைய இடத்துக்கு வந்துருவார் அவர். இதுல வந்து மாத கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய் வந்து 45 நாள், இந்த மாதிரி உள்ள கோள்கள். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் என்ன பலனை அவங்க பயணம் செய்யக்கூடிய காலங்கள்ல அள்ளி உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அந்த பலனை இதை ஒரே மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த மாத கோள்களுக்கு உண்டு. அதுதான் வந்து நம்ம மாத பலன் பார்க்கலாம். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாசம், வைகாசி மாசம்னு நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு வர்றோம் அப்படின்னா ஆங்கில மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனவரி மாத பலன், பிப்ரவரி இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த பாதி பலன், அதாவது இங்கிலீஷ் மாதத்துக்கு பாதி பலன் அதுலயே வந்துடும். 15 நாள் வித்தியாசத்துல தானே 2 மாசமும் 14 நாள், 15 நாள், 16 நாள் அந்த ரேஞ்சுக்குள்ளதான் வரும். அப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் இந்த வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு இது வரைக்கும் அஷ்டம சனி காலத்தினால அஷ்டம சனியினுடைய தாக்கத்துல இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு ஒரு சில கஷ்டங்கள் இருந்தே தீரும். எந்த விதத்திலையும் ஒரு நன்மையே செய்ய முடியல, ஒரு வருமானங்கள் வருது, எங்க போகுதுன்னே தெரியலன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்களாவே இருந்தாலும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வந்திருக்காரு.
அப்ப இந்த வைகாசி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் அங்க இருக்காரு, குரு அங்க இருக்காரு, சுக்கிரன் அங்க இருக்காரு, புதன் அங்க இருக்காரு. எல்லா கிரகமுமே அங்க ஒண்ணு கூடி வர்றதுனால ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரம் காலகட்டமாக மாறப்போகுது இந்த கடகராசி. கடகராசி எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எந்த கிரகத்துல இருந்தாலும் எந்த ராசியா இருந்தாலுமே ஒரு சில நன்மை தீமைகள் வந்து வந்து தான் போகும். ஆனால் லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒண்ணுமே பண்ணாது, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளோ ஒரு பலன் அளிக்காது. முதல்ல நான் சொல்றேன் அப்படின்னா இந்த சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் எல்லாமே 12 ராசிக்குமே வந்து நான் சொல்லக்கூடியது பொது பலன் மட்டுமே, குறிப்பிட்டு சொல்லவே இல்லை, சொல்லவே முடியாது. உனக்கு இது நடக்கும், உனக்கு இது நடக்கும் அப்படி சொல்ல முடியாது. அவரவருடைய விதி ஜாதகம், விதி பலன், பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகம். உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்து நீங்க பிறக்கும் போது உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அந்த கிரகம் பலம் பெறுவதும் பலவீனம் பெறுவதும் அதனுடைய தன்மையே உங்களுக்கு பிரதிபலிக்கும். பலம் பெறுவதும் பலவீனம் பெறுவதும் உங்களுக்கு பிரதிபலிக்கும் கண்டிப்பா. அந்த கிரகத்தினுடைய அனுக்கிரகம், பஞ்சபூதங்களுடைய தன்மை தான் இந்த உடல் உடம்பு. அந்த பஞ்சபூதங்கள்ல உள்ள இது அப்படியே கிரகங்களுடைய அமைப்பு. என்ன மாற்றங்கள் பஞ்சபூதங்கள்ல வருதோ, வெயில் அடிச்சா என்ன பண்ணும், மழை பெஞ்சா என்ன பண்ணும், இந்த மாதிரியெல்லாம் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதோ உடல்லையும் அந்த மாற்றங்கள் ஏற்படும். அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன மாற்றங்கள் வந்தாலும் அதை தாங்கி கொள்வதும் அதை பகிர்ந்து கொள்வதும் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருடைய விதி பலன் கர்ம வினை. வாழ்க்கையில படாத கஷ்டங்கள் பட்டு கடைசி காலத்துலதான் முன்னேறணும்னு ஒரு விதி இருந்துச்சுன்னா அதுதான் நடக்கும். பருவத்துல பயிர் செஞ்சாலும் அது உழைப்பு எல்லாமே வீணா போயிடும். கடைசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அது பலனை தரும். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில லக்னாதிபதி வந்து பாக்கியம் அப்படின்னா பாக்கியஸ்தானத்துல இருக்கும். பாக்கியஸ்தானத்தை அதிபதியோட சேர்ந்து உச்சம் பெறும். அப்ப அவருடைய நிலை எப்படி இருக்கும்? அவங்க தாத்தா சம்பாரிச்சு வச்சிருப்பாரு, அப்பா சம்பாரிச்சு வச்சிருப்பாரு, சொத்து அப்படிங்கிறது நிறைய இருக்கும். அவருடைய வாழ்க்கையில பிறக்கும் போதே அவர் செல்வந்தரன். அப்ப அவருக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள் தெரியுமா? தெரியாது.
தன்னைத்தானே உடலை வருத்தி கஷ்டப்பட்டு தன் வேர்வை சிந்தி இதுல சம்பாதிச்சு அவர் முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய அந்த ஒரு விஷயங்கள் ரொம்ப கடினமா இருக்கும். வாழ்க்கையில நிரந்தரமாகவும் இருக்கும், எந்த விதமான குறைபாடுகள் இருக்காது. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாத அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து. நீ இந்த காலகட்டத்துல இந்த ஜனன ஜாதகத்தினுடைய அடிப்படையில கிரகங்களுடைய அமைப்பும் நடக்கக்கூடிய தசா புத்திகளுடைய அமைப்பும் இந்த கோச்சார பலன்ல எங்கெங்கே கிரகங்களுடைய இருக்கோ அதனுடைய அமைப்பும், அதைத்தான் சொல்றோம். விதி மதி கதி இந்த மூணும் யாருக்கெல்லாம் சாதகமா அமையுதோ அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடகராசிக்குமே அஷ்டம சனி காலங்களா இருந்தாலும் அவங்களுடைய நிலையாகப்பட்டது 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் இந்த கிரகங்கள்லாம் வரும் பொழுது இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு 3ஆம் இடமான சகோதர ஸ்தானத்தை குரு பகவான் அப்படியே பார்க்கிறாரு. உங்களுடைய 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ உங்களுடைய நிலை எப்படி இருக்கும்? 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்க எடுத்த முயற்சிகள் இது வரைக்கும் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா இனிமேல் வெற்றியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சகோதர உறவுகள்ல அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி உறவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா செயல்படுவாங்க. உங்களோட பேச்சுவார்த்தையே இல்லாம இருந்த ஒரு பங்காளி உறவுகள்லாம் எல்லாம் ஒண்ணு சேரும். இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதையும் தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 3ஆம் இடத்துல கேது பகவான் வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய கேது பகவான் பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய விஷயத்தை கூட மன அழுத்தங்கள் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்ப அதைய சுபரான ஒரு நல்ல கிரகம் பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில உடல் ரீதியாகவும் சரி மனசு ரீதியாகவும் சரி ரிலாக்ஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பொன்னான காலம் தான் சொல்லணும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 5ஆம் இடம், 5ஆம் இடமான செவ்வாய் வீடான விருச்சக ராசியை அவர் பார்க்கிறாரு. விருச்சக ராசியை பார்க்கும்பொழுது 5 அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், குழந்தைகளுக்கு உண்டான ஸ்தானம், குழந்தைகள் படிப்புக்கு உண்டான ஸ்தானம். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் உண்டாகும். அதையும் தாண்டி காதல் திருமணங்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துலையும் சரி இந்த மாசத்துலையும் சரி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு காலம். 5 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன், 10 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன், திருமணமே ஆகலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த வருடம் ஒரு பொன்னான காலமா அமைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. களத்திர ஸ்தானம், கல்யாணத்துக்கு உண்டான கிரகம். கல்யாணம் என்பது இது வரைக்கும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இந்த 12 ராசிக்குமே. ஆணா இருந்தாலும் பொண்ணு பார்த்துக்கிட்டே இருந்தேன், மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருந்தேன், கிடைக்கல, எதுவுமே ஒரு செட் ஆகலைங்கிற ஒரு நேயர்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலங்கள் பொன்னான காலம். டைரக்டா 7ஆம் வீட்டையே பார்க்குறாரு. 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துல தான் போயிருக்காரு. அவருக்கு 2ஆம் இடத்துல தான் போயிருக்காரு. தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்துல போயிருக்காரு. கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஒற்றுமை குறைபாடுகள் எல்லாமே நீங்கி அவங்களுக்குள்ள ஒண்ணு கூடி வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா கூட இது மாற வாய்ப்பு உண்டு இந்த கடகராசிக்கு. சரி, இந்த கடகராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 நட்சத்திரங்கள் உண்டு. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் உங்களுடைய இந்த கடகராசியில வந்தார் அப்படின்னா அவருடைய நிலையாகப்பட்டது உச்ச நிலை. உச்சம்னா என்ன? ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா அதனுடைய நிலை வந்து 0% தான் வேலை செய்யும். ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா 100% வேலை செய்யும். ஒரு கிரகம் உச்சம் பெறும் கிரகம் 200 மடங்கு பலனை அள்ளித்தரும். அப்போ ஒரு கிரகம் இந்த புனர்பூச நட்சத்திரத்துல நிக்குது அப்படின்னா அவங்களுக்கு சொல்லவா வேணும்? எந்த வகையிலையும் குறையே இருக்காது. ஒரு நல்ல நிலைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ஒரு பொறுமைசாலிகள். குருவுடைய நட்சத்திரங்கிறதுனால இந்த இதுல இருக்கிறதுனால, கடகராசியில இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுத்து செயல்படக்கூடிய ஒரு நண்பர்கள். அவங்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், பெரிய பெரிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாரையும் அனுசரித்து தன்னுடைய பிள்ளைகளை போல வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு நபர்கள். இந்த அனாதை ஹாஸ்டல் இந்த மாதிரிலாம் ஒருத்தர் வழி நடத்துறாங்கல்ல, அவங்கெல்லாம் பாருங்க கண்டிப்பாக கடகராசி இருப்பாங்க. இல்லை அப்படின்னா சந்திரனுடைய தொடர்புல இருப்பாங்க. பெரிய பெரிய நாடக நடிகர்கள், சினிமா நடிகர்கள், பெரிய பிரபலங்கள் எல்லாமே பாருங்க சந்திரனுடைய தொடர்பு இல்லாம வரவே வர முடியாது அதுக்குள்ள. இதுலயும் உச்சம் பெற்ற நிலை வந்துச்சு அப்படின்னா பெரிய பெரிய ஸ்டார் அந்த மாதிரிலாம் வர்றாங்க பாருங்க. சந்திரனும் சுக்கிரனும் ஒருத்தருக்கு நல்ல சாதகமா அமையுதுன்னா அவங்க கலைத்துறையில வந்து ரொம்ப பெரிய லெவல்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டு. அது உங்களுடைய விதி ஜாதகத்துல அமைப்புல இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அப்படி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட இதுல உண்டாகும். சரி, இந்த கடகராசியை பொறுத்தளவுக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பொன்னான காலம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வந்து உங்களுக்காக 8ஆம் இடத்துல இருந்து ஓடிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனி காலங்கள்லையும் லாபஸ்தானத்துக்கு 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் மற்ற கிரகங்கள் வந்தது ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த கிரகங்கள் வந்து பூச நட்சத்திரமாக இருந்தாலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லதாக இருக்கிறதுனால வாய்ப்புகள் உங்களுக்கு பிரம்மாண்டமாகும். ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூட ஒரு வாய்ப்பு உண்டு. எந்த வகையிலையும் குறை இருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரம்.
ஆயில்ய நட்சத்திரங்கிறது புதனுடைய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா இந்த பொண்ணு வந்து ஆயில்ய நட்சத்திரம் ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் ஒன்று தான். இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாமியாருக்கு ஆகாது, கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு தோஷங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கறத விட அவரவருடைய இந்த நட்சத்திரத்துக்கு, அதாவது இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்காகத்தான் அந்த பொருத்தங்கள் சொல்றாங்க. ஆயில் நட்சத்திரத்துக்கே நீங்க பொருத்தங்கள் பார்த்தாலும் எல்லாருமே எல்லாத்துக்கும் நான் எல்லா ராசிக்குமே பொதுப்படையாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆயில்ய நட்சத்திரத்துக்கே நீங்க பொருத்தங்கள் பார்த்தாலும் உங்களுடைய விதி ஜாதகத்தையும் ஃபர்ஸ்ட் பாருங்க. அவங்களுடைய விதியும் உங்களுடைய விதியும் பொருந்துதா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு 6க்கு 8 ராசி வருது அப்படின்னா மேக்சிமம் வந்து 100க்கு 90% பொருத்தக்கூடாது, பொருந்த மாட்டாங்க. அவங்களே வந்து நிராகரிச்சிருவாங்க, புறக்கணிச்சிருவாங்க. அப்படி இருந்தும் நடந்து ஒன்று ஒன்று நடக்குது அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, டைவர்ஸ் இந்த மாதிரிலாம் போகிறது 6க்கு 8 இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கூட வாய்ப்பு நிறையா உண்டு. அப்போ உங்களுடைய ராசிக்காக வந்து இந்த 6க்கு 8 மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கிட்டு மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லதை செய்யும். எந்த வகையிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரங்கிறதுனால புதன் பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துலையும் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றி காலம், பொன்னான காலமாக அமைகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஜென்மச்சனியே நடந்துகிட்டு இருந்தாலும் ஜென்மச்சனியினுடைய தாக்கத்தெல்லாம் மீறி ஒரு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதை வழி நடத்தக்கூடியவர் வந்து புதன் பகவான். அப்போ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு காலகட்டம் இந்த வைகாசி மாத பலனை அதை வந்து கரெக்டாக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.